அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவினுடைய அரசியல் கொஞ்சம் சூடு பிடித்து பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. காரணம், ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கிறது. இதில் முப்பத்தி இரண்டு அதாவது முப்பத்தி நான்குக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் வேட்பு மனுக்கான தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இன்னும் வேட்பாளர்கள் வந்து இன்றைய தினமும் கூட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறார். இனி தங்களுடைய வேட்பு மனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இப்படி பல விடயங்கள் ஸ்ரீலங்கா அரசியலை பொறுத்தவரையில், அதாவது தேர்தல் சார்ந்து நகர இருக்கின்றது. அது சார்ந்து தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். பாதாள உலக குழுக்கள் அல்லது போதைப்பொருள் வர்த்தகங்கள் நாட்டை அழிப்பதற்கு இடமளிக்க முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சொல்லியிருக்கிறார். புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாட்டில் நடைபெறுகின்ற பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய புதிய சட்டங்கள் அறிமுகம் செய்யப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் அலுவலகம் ஒன்றை அங்குரார்ப்பணம் செய்து வைத்த பிறகு அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். சாதாரண குற்றச்செயல்களுக்கும் விசேட குற்றச்செயல்களுக்கும் இடையில இன்று வித்தியாசம் இல்லாமல் போயிருக்குது. ஆகவே ஒன்றாக இணைந்த கும்பல்களை நாம் கடந்த காலங்களில் குற்றவாளிகள் குழுக்கள் என குறிப்பிட்டோம். எனினும் இன்று அந்த குற்றவாளி கும்பல்களுக்கிடையே மோதல்கள் இடம்பெற்று வருவதாகவும் போதைப்பொருள் வர்த்தகத்திலும் இவ்வாறு குழு மோதல்கள் காணப்படுவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இந்த குற்றச்செயல்களை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முடியும் என்றும் அதனை கட்டுப்படுத்த விசேட புதிய சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் அவர் சொல்லியிருக்கிறார். போதைப்பொருள் ஒழிப்பிற்கு ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டு அந்த நிறுவனத்துக்கு விசேட அதிகாரங்களை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சொல்லியிருக்கிறார். இது இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் நாட்டில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட பாடுபட்டதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு இந்த நாட்டு மக்கள் தமது வாக்குகளை பயன்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். காவல்துறை விசேட அதிரடிப்படையின் ஸ்ரீ ஜெயவர்தனபுர விசேட அதிரடிப்படை நடவடிக்கை மையத்தை வந்து திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அனைத்து பாதுகாப்பு தரப்பு உறுப்பினர்களும் ஜனாதிபதி தனது நன்றியை தெரிவித்திருந்தார். சட்ட ஒழுங்கை உறுதிப்படுத்தி நாட்டில் சுதந்திரமான தேர்தலுக்கு ஒத்துழைப்பது ஜனாதிபதி என்ற வகையில் தனதும் தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் காவல் திணைக்களத்தின் ஆகியோருடைய பொறுப்பு என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஆகவே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாட்டில் எந்த வகையிலும் வன்முறைகளுக்கு இடமளிக்க கூடாது என்று வலியுறுத்திய ஜனாதிபதி அது தொடர்பில் அனைவரும் பொறுப்போடு செயற்படுமாறு கேட்டிருக்கிறார். பாதாள உலக குழுக்களுக்கோ அல்லது போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கோ நாட்டை அளிக்க இடமளிக்க முடியாது என்று வலியுறுத்தி இலங்கையில பாதாள உலக செயற்பாடுகளுக்கு புதிதாக, அதாவது எதிராக புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். அத்துடன் நாட்டு மக்களை சட்டம் ஒழுங்கின் கீழ் வாழ அனுமதிப்பது மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதனை சட்டத்தில் உள்ளடக்குவதற்கு எதிர்பார்த்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சியின் போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன எங்களுக்கு இருந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை எங்களுக்கு பிடிக்க இல்லை, இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும், ஆனால் நாம் அதை ஜனநாயக கட்டமைப்பில் செய்ய வேண்டும், அதே போன்று இது ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல், எனவே பண்டாரநாயக்கவின் அரசாங்கத்துக்கு நான் பூரண ஆதரவை வழங்குகின்றேன், இது எனக்கு விருப்பமான அரசாங்கமாக இல்லாவிட்டாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் என்று கூறினார். அன்றிலிருந்து இன்று வரை எங்களிடம் அந்த கட்டமைப்பு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்ரீமாபோ பண்டாரநாயக்க மற்றும் அனுருத்த ரத்வத் ஆகியோர் ஜனாதிபதி பிரேமதாசவை சந்தித்து எங்களுடைய முழு ஆதரவையும் உங்களுக்கு வழங்குகின்றோம் என்று தெரிவித்தனர். அதுதான் நமது வரலாறு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டியதினால் செப்டம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலை தேர்ந்தெடுக்க இந்த நாட்டு மக்கள் தங்கள் வாக்குகளை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளனர் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். இதைவிட இன்னும் பல விடயத்தை அவர் சொல்லுகின்றார். இப்பொழுது தேர்தல் பிரச்சாரம் என்றபடியினால எல்லா உறுப்பினர்களும், அதாவது வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கின்ற நம்மளுடைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாரும் தங்களுடைய வாக்குகளை அப்படி அள்ளி வீசுகின்ற தன் சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட தமிழ் பொது வேட்பாளர்கள் சார்ந்து பொது வேட்பாளர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு தங்களுடைய அழைப்பினை விடுத்து அவர்களோட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்குது. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு எதிர்ப்பு குரல் எல்லாம் வந்திருக்கிறது. ஒரு பக்கம் தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்கிறார்கள், இன்னொரு பக்கம் அங்கே பதிமூன்றை பற்றி பேசி வருகிறோம். ஆகவே இது மக்களுக்கு செய்கின்ற துரோகம் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் சொல்லியிருந்ததெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை விட சஜித் பிரேமதாசவனுடனான சந்திப்பு, ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்பு, இப்படி ஸ்ரீலங்காவிட இப்ப இருக்கக்கூடிய அரசியல் பரப்புல பல்வேறுபட்ட நகர்வுகள் நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கட்சி தாவி போனவர்களை இந்த கட்சியில வந்து சேரும்படி திரும்ப வந்து எங்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி அள்ளி வீசுகின்ற வார்த்தைகள் இல்லாட்டி அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இது இருக்க ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ரணில் விக்ரமசிங்கவின் வாக்குச்சீட்டு குறித்த இறுதி தீர்மானம் இன்றைய தினம் எடுக்கப்பட உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் குழுவுக்கு நியமிக்கப்பட்டுள்ள பிரதிநிதிகள் வாக்கு சின்னம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் நேற்றிரவு விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தனர். சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பல அரசியல் குழுக்கள் இணைந்து செயற்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்று பணிப்பாளர் பிரசன்ன ஜியாமால் செனரத் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி இதய சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. தேர்தல் குறிப்பில் குறித்த சின்னம் இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே குறித்திருந்தது கூறியிருந்தது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான தேர்தல் சின்னங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டன. விசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் குறிப்பை அறிவித்துள்ளது. இதற்கமைய அரசியல் கட்சிகளுக்கு ஒத்துழைக்கப்பட்ட சின்னங்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு ஆகும். இத்துடன் அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்படாத நூற்று பதினைந்து அடையாளங்களும் வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை, ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தியாச்சு. அடுத்தது வேட்பாளர்களுக்கான மனு தாக்கல், வேட்பு தாக்கல் நடைபெற போகின்றது. அடுத்தது சின்னம் எது என்ற மிகப்பெரிய கேள்விகள், அவர்களுடைய கொள்கைகள் என்ன என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இப்பொழுது முப்பத்தி நான்குக்கு மேற்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறார்கள். இனி இந்த முப்பத்தி நான்கு பேருக்கும் வந்து தங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். அதாவது கொள்கைகள், ஸ்ரீலங்கா ஜனாதிபதியான அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், இவர்களுடைய நோக்கம் எவ்வாறு இருக்க போகிறது என்ற ஒரு விடயத்தை இவர்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும். அதன் பிற்பாடு அந்த மக்கள் வாக்களிப்பதற்கான ஒரு சின்னம் தேவை. இப்படி நிறைய விடயங்கள் இருக்கின்றது. ஆகவே உண்மையில் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் என்பது கொஞ்சம் சூடுபிடித்து பரபரப்பாக செல்லுகின்றது. இதிலும் குறிப்பாக ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், சமூகத்தில் மக்கள் மத்தியில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் கொண்டு வரப்பட்டோன இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், மக்கள் இருக்கக்கூடிய சிவில் அமுக சமூகத்தினர் சொன்னால் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் சர்வதேசத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இது உண்மையில் வரவேற்கக்கூடிய விடயமாக இருந்தாலும் இதற்கு எவ்வளவு மக்களுடைய ஆதரவு இருக்கின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு கூட இருப்பவர்களையே நம்ப முடியாத ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த கட்சிகளின் ஒற்றுமையின்மை என்பது மிக மிக தெளிவாக திரும்ப திரும்ப பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி நிறைய விடயங்கள் தமிழர் தாயக பகுதியில் இந்த பொது வேட்பாளர் சார்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டம் தமிழ் பொது வேட்பாளருடைய நகர்வு என்னவென்று சொல்லி கேட்கின்ற நிலை இருக்கிறது. அவர்களுடைய நகர்வு எப்படி போகுது? இப்பொழுது வந்து தென் இலங்கையில், அதாவது தெற்கு பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்தால் அடுத்த கட்டம் என்னவென்று சொல்ல நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இங்கே தமிழ் வேட்பாளர் சார்ந்த அடுத்த நகர்வு என்னவென்று சொன்னால் அங்கு யோசிக்கக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய ஒரு இடைவெளி இருக்கிறதா என்ற ஒரு கேள்விகளை மக்கள் மத்தியில் எழுப்புகின்றார்கள். இது மக்கள் மத்தியில் பரப்பப்படுகின்ற ஒரு கதைகளாக கூட இருக்கிறது. அவர்களோடு பேசுகின்ற பொழுது நிறைய விடயங்களை நாம் இப்படி கேட்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. சரி, இதையும் தாண்டி இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்றது, நாட்டை ஆட்சி செய்ய போகின்ற அந்த வேட்பாளர் யார்? இப்பொழுது நிறைய வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள், கொள்கைகளை சொல்லுகின்றார்கள், சின்னத்தை சொல்லுகிறார்கள், இதுக்கு போடுங்க, நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்கின்றவர்கள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டை ஒரு பொருளாதார நெருக்கடியில இக்கட்டான சூழ்நிலையில விட்டுவிட்டு நாட்டை விட்டு தப்பி ஓடிய அந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் எல்லாம் எங்க சென்றிருந்தார்கள்? எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டும் இவர்கள் தங்களுடைய அழை அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார்களா இல்லை, அதுக்கு அவர்கள் கூறிய கருத்துக்கள் என்ன, யாரால் இந்த நாடு மீட்கப்பட்டது என்று இப்படி பல்வேறுபட்ட கேள்விகளை மக்கள் மத்தியில் எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் மக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இந்த முறை சுயமாக சிந்திச்சு சரியான வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்வோம், எங்களுடைய வாக்கு சரியாக சிந்தித்த முறையில் தான் நடைபெறும் என்று சொல்லி அதே போன்று இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் இவ்வாறு தான் சொல்லுவாங்க. மக்கள் இந்த முறை சரியாக சிந்தித்து செயற்படுவார்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம் என்று அவர்களும் வாக்குறுதிகளை சொல்லுகின்றதை அவர்களும் தங்களுடைய வாய்களினால் இப்படி சொல்வதையெல்லாம் நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் ஜனாதிபதி தேர்தலின் நகர்வுகள் எப்படி நகரப்போகிறது, யார் அடுத்த ஒன்பதாவது ஜனாதிபதி என்பதை. மற்றொரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.